எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போறது கதை சொல்ல போறேன் தொகுப்பின் 56வது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த கதை பிரபல எழுத்தாளர் செந்தில் ஜெகநாதன் அவர்கள் எழுதிய மழைக்கண். மழைக்கண் அப்படின்னு சொல்லும் போதே தெரியுது, கண்களில் மழை போல நீர் கொட்ட போகிறது என்று. அப்படி இந்த கதையில செந்தில் ஜெகநாதன் எதை பத்தி சொல்லியிருப்பாரு? இந்த மழைக்கன்ற வார்த்தை நிறைய இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு, சங்க இலக்கியங்கள்லயும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்படி இந்த மழைக்கண் அப்படின்ற இந்த தலைப்பு இந்த கதைக்கு வச்சிருக்கிறாருன்னா அந்த அளவுக்கு இந்த கதையில அவர் என்ன கொண்டு வந்திருக்க போறாருன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஊர்ல ஒரு அம்மா அப்பா குழந்தைகள் இருக்கிறாங்க. அவங்க ஒரு விவசாய குடும்பம். அந்த குடும்பத்துல அம்மா கடுமையா உழைக்கிறாங்க. அந்த அம்மாக்கு ஒரு உடல் நல குறைவு வருது. அப்படி அந்த அம்மா என்னென்ன மாதிரியான சூழ்நிலைகள்லாம் ஃபேஸ் பண்றாங்கன்றத பத்தி தான் இந்த கதை அமைஞ்சிருக்கு. இந்த கதை அந்த விவசாயி அம்மாவுடைய அர்ப்பணிப்பை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கதைக்குள்ள போகலாம். அறுவடை முடிஞ்ச நாள் அம்மாவும் அப்பாவும் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ அம்மா அப்பாவுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டே கேக்குறாங்க, ஏங்க நெல் அறுவடை முடிஞ்சிருச்சே, அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அப்பா சொல்றாரு, இந்த தடவை நான் பருத்தி போடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அம்மா கேக்குறாங்க, ஏங்கங்க தண்ணியே இல்லாத காலத்திலேயே நம்ம நெல்லு போட்டு அதை வளர்த்து அதை பயிராக்கி அதை அறுவடையும் பண்ணிட்டோம், இப்ப ஏன் மறுபடியும் நெல்லே போட்டுக்கலாமே அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா இப்படி சொல்றதுக்கு பின்னாடி ஒரு காரணமும் இருக்கு. ஏன்னா நெல்லுக்கு வந்து அந்த அளவுக்கு வேலை செய்ய தேவையில்லை. ஆனா பருத்திக்கு அதிகமான உழைப்பை போட்டாதான் அதுல விளைச்சல் பார்க்க முடியும். ஆனா நெல்லுக்கு பருத்திக்கு ஒரு வித்தியாசம் என்னன்னா, நெல்லுல நம்ம அதிகமான உழைப்பு போட தேவையில்லை, அதே மாதிரி பண வரவும் அதிகமா இருக்காது. ஆனா பருத்தியில நம்ம அதிகமான உழைப்பு போடணும், அதுக்கேற்ற மாதிரி ஒரு பங்கு உழைப்பு போடும்போது 4 மடங்கு பணம் கிடைக்கும். அதனால அம்மா வந்து யோசிக்கிறாங்க. ஏன் இப்படி அம்மா யோசிக்கிறாங்க? பணம் வர வர்றது எல்லாருக்குமே பிடிக்கும் தானே. ஆனா அம்மா ஏன் இப்படி யோசிக்கிறாங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அம்மா வந்து நிலத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்க மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, 2-3 டைம் அதே மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது விழுந்துடுறாங்க. போயிட்டு ஹாஸ்பிட்டல் அவங்களுக்கு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறதா சொல்றாங்க. அதாவது ஹை பிபி ஆயிடுச்சு, அதனாலதான் அடிக்கடி மயக்கம் வருது அம்மாக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இப்போ பருத்தி போட்டோம்னா அதிக உழைப்பு போட வேண்டியது இருக்கும். அதிக உழைப்பு போடணும்னா குழந்தைகளையும் பாத்துக்கணும், வீட்டையும் பாத்துக்கணும், நிலத்திலையும் போய் வேலை செய்யணும். அப்படி செய்யும் போது தன்னுடைய உடல் நலம் வந்து தனக்கு சப்போர்ட் பண்ணுமா அப்படின்ற ஒரு பயத்தினாலதான் அம்மா வந்து இந்த தடவையும் நெல்லை போடலாம் அப்படின்னு சஜஸ்ட் பண்றாங்க. ஆனா அப்பா என்ன சொல்றாரு, பருத்தி போட்டாதான் நல்ல விளைச்சல் வரும், விளைச்சல் வந்தாதான் பண வரவு கிடைக்கும், மூத்த பையனை வந்து காலேஜ் சேர்க்கலாம், அவனுக்கு ஏதாவது ஒரு செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு சில பிரச்சனைகளை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அப்பா முடிவெடுத்து பருத்தி தான் இந்த தடவை போடணும்னு முடிவு பண்ணிடுறாரு. அம்மா அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, எப்படி பருத்தி போட்டு நம்ம என்ன பண்ண போறோம், நம்மளால முடியுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வந்துடுறாங்க. அம்மா வீட்டுக்கு வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆமா, போன வருஷம் இதே மாதிரி தான் பருத்தி போட்டு பேங்க்ல வச்சிருந்த நகையை வந்து கொஞ்சம் மீட் எடுத்துட்டு வந்தோம், வீட்டோட கடன் எல்லாம் கொஞ்சம் அடைச்சோம், அதனால பருத்தி போடுறது நல்லதுதான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அது வேற என்ன யோசிக்கிறாங்கன்னா, இந்த முறை வந்து ஒரு அந்த கேஸ் அடுப்பு கொஞ்சம் வாங்கிக்கலாம் விறகடுப்பை விட்டு, அது இல்லாம இந்த சொசைட்டி நகை இன்னும் கொஞ்சம் இருக்கு இல்லையா, அதையும் மீட்டுக்கலாம். அதே மாதிரி பசங்க வந்து வெளியே வேற வீட்டுல போயிட்டு டிவி எல்லாம் பாக்குறாங்க, நம்மளே ஒரு சின்னதா ஒரு டிவி வாங்கி வச்சுக்கலாம். இதெல்லாம் பண்ணணும்னா நம்ம பருத்தி போட்டுதான் ஆகணும்.
பையனையும் காலேஜ் சேர்க்கணும் இல்லையா, அதனால யோசிச்சு சரி ஓகே ஒரு வழியா பருத்தியே போட்டுக்கலாம் அப்படின்னு முடிவும் பண்ணிடுறாங்க அம்மாவும். அம்மா பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு வேலையை எடுக்கிறதுக்கு முன்னாடி தான் அவங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு தடவை அவங்க வேலையை எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா கடுமையான உழைப்பு போடுறது தான் அவங்களுடைய ஸ்பெஷலே. இப்போ அப்பா என்ன பண்றாருன்னா, அடுத்த நாள் போயிட்டு 50,000 ரூபாய்க்கு பருத்தி விதைகளை வாங்கிட்டு வந்துடுறாரு. பருத்தி விதைகளை வாங்கிட்டு வந்து அப்படியெல்லாம் விளைக்க முடியாது. அது என்ன பண்ணுவாங்கன்னா, சாணி பால்ல வந்து ஊற வச்சிடுவாங்க முன்னாடியே. அப்போ அந்த மாதிரி அம்மா வந்து என்ன பண்றாங்க, வேலையை அவசரமா எடுத்து சாணி பால்ல எல்லாத்தையும் பருத்தி விதைகள் எல்லாம் ஊற வச்சிடுறாங்க. ஊற வச்சுட்டு அடுத்த நாள் போயிட்டு என்ன பண்றாங்கன்னா, நிலத்தை நல்லா உழுதுட்டு அந்த நிலத்துல வீட்டுல இருக்கிற சின்ன பிள்ளைகள் அவங்க வீட்டுல இருக்க எல்லாருமே போயிட்டு 3க்கு 1ன்ற பங்குல எல்லா பருத்தி விதைகளையும் அங்க போயிட்டு நடவு பண்ணிட்டு வந்துடுறாங்க. 4 நாள் கழிச்சு பார்க்கும்போது அந்த பருத்தி விதையில இருந்து செடிகள் சின்ன சின்னதா முளைச்சிருக்கு அங்கங்க. அதை பார்த்ததும் அம்மாக்கு வந்து எவ்வளவு சந்தோஷம் ஆயிடுதுன்னா, நம்ம படுற கஷ்டம்லாம் ஒரு கஷ்டமா, இந்த செடிகளை பார்க்கும்போது அந்த செடிகள் வளர்ந்துருக்கிறது வந்து எப்படி இருக்குன்னா, அம்மா வந்து இப்போ ஒரு குழந்தை எப்படி பெற்றெடுப்பாங்க பிரசவ வலியில, அந்த பிரசவ வலியே அந்த மறந்துடும் இல்லையா, அந்த செடி வந்து இது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா. அதே மாதிரிதான் இந்த செடிகளும் வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய அந்த கஷ்டங்கள் எல்லாம் மறந்துடும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே பாக்குறாங்க, அந்த செடிகள் எல்லாம் வளர்ந்துருக்கு. ஒரு சில இடத்துல அந்த விதைகள் போட்ட இடத்துல செடிகள் வளர்றது இல்ல. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, கிராமங்கள்ல ஒரு பேப்பர்ல வந்து ஒரு குச்சியை வந்து அந்த பேப்பர்ல நல்லா சுத்திட்டு அதை அப்படியே நட்டு வச்சிருவாங்க. அந்த வெள்ளை பேப்பர் நல்லா தெளிவா தெரியும் எங்கெல்லாம் வந்து விளைச்சல் வரல அப்படின்றது. அதனால அந்த இடத்துல மட்டும் மீண்டும் அந்த பருத்தி விதைகளை வந்து நடுவாங்க. இப்போ வந்து அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி எந்த ஒரு ஹிண்ட்டுமே வச்சுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் நிலத்துல வந்து எந்தெந்த இடத்துல நல்லா வளரல, எங்கெல்லாம் நல்லா வளர்ந்துருக்குன்ட்டு. அந்த அளவுக்கு அந்த அந்த நிலம் இருக்குன்னா அந்த நிலத்துல வர்ற காத்து முதற்கொண்டு அவங்களுக்கு இந்த இடத்துலதான் இப்படி காத்தடிக்கும், இப்படிதான் வரும்ன்ற அளவுக்கு எல்லாமே அம்மாக்கு தெரியும். அந்த அளவுக்கு நுணுக்கமா நல்ல கடின உழைப்பு போட்டு வேலை செய்யற அம்மா. அப்படி எல்லாத்தையும் பண்ணிட்டு எங்கெல்லாம் வளரலையோ அங்கேயும் திரும்பவும் விதைச்சிடுறாங்க. விதைச்சதுக்கு அப்புறம் நல்லா வளர ஆரம்பிக்குது. இப்ப என்னன்னா, நிலத்து, அதாவது அம்மாவுடைய உழைப்பை எப்படி அந்த கதையில சொல்லியிருப்பாங்கன்னா, அதாவது நிலத்தோட கைரேகை, அதாவது நிலத்துக்கு ஏதாவது ஒரு கைரேகை இருந்துச்சுன்னா அந்த நிலத்தோட கைரேகையை கூட அம்மா வந்து அளந்து அத்துப்படியா சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு அம்மாக்கு அதுல ஈடுபாடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப 4வது நாள்ல செடி வந்துருச்சு. செடி வராத இடத்துல மீண்டும் விதைகளை போட்டு இது பண்றாங்க. 7வது நாள் வருது. இப்ப வந்து அப்பா வந்து ஒரு திருமணத்துக்கு போயிடுறாரு, வெளியூருக்கு வேலைக்கும் போயிடுறாரு. அப்ப என்ன ஆகுதுன்னா, அம்மா ஒருத்தரா என்ன பண்றாங்க, அந்த நிலத்துக்கு ஃபுல்லா தண்ணியை பாய்ச்சி நல்லா செடிகள் எல்லாம் வளர்றதுக்கு நல்ல உரமெல்லாம் போட்டு இது பண்றாங்க. அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, டீசல் மெஷின் இருக்கும் இல்லையா, அந்த மெஷினை வச்சு எல்லா இடத்துலயும் தண்ணி பாய்ச்சுறாங்க தனி ஒரு ஆளா இருந்து. அது மட்டும் இல்லாம ஒரு ஹாஃப் டே ஸ்பெண்ட் பண்ணி யூரியா ஃபுல்லா நிலத்துக்கு அடிக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் முடிச்சாச்சு, உரம் போட்டாச்சு, தண்ணி விட்டாச்சு, செடிகள் வளர ஆரம்பிச்சிடுச்சு. வளராத இடத்துக்கும் திரும்பவும் விதைகளை போட்டு செடி வளர வச்சுட்டாங்க. இப்போதான் இதுல வந்து முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, இப்போ மேய்ச்சலுக்கு வருவாங்க இல்லையா, அதாவது ஆடு மாடுகள் எல்லாம் மேய்க்கிறதுக்கு போவாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அந்த ஆடு மாடுகள் எல்லாம் விட்டுடுவாங்க. அப்படி வர்ற ஆடு மாடுகள் அந்த பருத்தி இலைகள் வந்திருக்குல்ல, அந்த இலைகளை சாப்பிட்டுட்டா அந்த செடியெல்லாம் வீணா போயிடும். அப்படி ஒரு விஷயம் நடக்கும். இன்னொன்னு என்னன்னா, இந்த பருத்தி எவ்வளவுதான் நம்ம யூரியா உரம் எல்லாம் போட்டா கூட அந்த பருத்தியோட இதை வந்து அரிக்கிறதுக்காக இந்த பூச்சிகள் புழுக்கள் இதெல்லாமே அதிகமா வருமா பருத்தியில. அதனால இப்போதான் முக்கியமான தருணம், நல்லா பாத்துக்கணும். உங்களுடைய முழு உழைப்பையும் இனிமேதான் அவங்க போட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்து வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிடுறாங்க. இப்ப என்னன்னா அடுத்த நாள் வந்து களை எடுக்கிறது. களை எடுக்கிறதுனா அந்த பருத்தி செடி நம்மளுக்கு தேவையான செடி தவிர மற்ற தேவையில்லாத செடிகள்லாம் இதுல வளர்ந்துருக்கும் நிலத்துல, அந்த இதுல எடுக்கிறது. அந்த தேவையில்லாத செடிகள் எல்லாம் எடுத்து அதையும் உரமாக்கிடுவாங்க. அதனால ஆளுகள் எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு அம்மா ஒருத்தரா தனியா எல்லா வேலையும் செய்யறாங்க. அம்மாவும் அவங்க அந்த ஆட்கள் மட்டும் செய்யறது இல்லாம கூடவே சேர்ந்து அம்மாவும் எல்லா வேலையும் செய்யறாங்க. அப்புறம் அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே காஃபி கொடுத்து அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்து அம்மாவும் வேக வேகமா அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறாங்க. வேக வேகமா செஞ்சு முடிச்சிடுறாங்க. ஆனா வீட்டுக்கு வந்ததும் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, அந்த விலா எலும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, நெஞ்சுக்கிட்ட இருக்கிற எலும்பு, அந்த ரெண்டு எலும்பையும் அப்படியே பிடுங்கி வெளியில போட்டுட்டா என்ன, அப்படி அந்த அளவுக்கு அவங்களுக்கு அசதியும் வலியும் இருக்கு. உடனே என்ன நினைக்கிறாங்கன்னா, அதுக்கு என்ன பரவாயில்ல, இவ்வளோ வலி இருக்கு, இருந்தாலும் அந்த செடிகள்லாம் வளர்ந்திருக்கிறத பார்க்கும்போது புதுசா பால் குடிக்கிற குழந்தைகள் இருக்கும் இல்லையா, அந்த பால் குடிக்கிற குழந்தைகள் மாதிரி இல்ல. அடுத்த நாள் அம்மா என்ன பண்றாங்கன்னா முன்கூட்டியே வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவசர அவசரமா நிலத்துக்கு போயிட்டு பாக்குறாங்க. ஏன்னா மேய்ச்சல் அப்போ ஆடு மாடு ஏதாவது மேய்ஞ்சிருச்சுன்னா இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம் எல்லாமே வீணா போயிடும்ட்டு. அப்போ ஆடு மாடுகள்ல உள்ள ஒரு சிலதை பாக்குறாங்க. உடனே தொண்டை தண்ணி வத்துற அளவுக்கு அந்த ஆடு மாடுகளை விரட்டுறதுக்காக கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே கத்தி கத்தி கொஞ்ச தூரத்துக்கு போனதுக்கு அப்புறம் அதையும் விரட்டி விட்டுடுறாங்க. அம்மாக்கு வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுது. ஒரு இடத்துல அப்படியே தன்னை மீறி விழுற மாதிரி ஆயிடுறாங்க. அந்த இடத்துல நின்னுட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அங்க பச்சை பச்சை புழுக்கள்லாம் சொன்னேன் இல்லையா, அந்த புழுக்கள் பூச்சிகள் அதெல்லாம் ஒரு சில செடிகள்ல தெரியுது. அதெல்லாம் தட்டி விட்டு அவங்க சரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, கையில ஏதோ ஊசியை வச்சு குத்துன மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. உடனே அவங்க அப்படியே அதை பார்த்துக்கிட்டு என்னவோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த கொஞ்ச நேரத்துல என்ன ஆகுதுன்னா, அந்த ஊசி குத்துன இடம் மாதிரி இருக்கிறது வந்து வீக்கம் ஆயிடுது. வீக்கம் ஆனவுடனே அம்மாவால கைகளை எதுவுமே தூக்கவே முடியல, அசைக்கவும் முடியல, அவ்வளோ வீக்கம் ஆயிடுது. உடனே என்ன பண்றாங்க, வீட்டு வைத்தியங்கள் எல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. மஞ்சள் எடுத்து அதுல வைக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த சுண்ணாம்பு தடவுறது, சாம்பல் தடவுறது, இந்த மாதிரி வீட்டு வைத்தியங்கள் எல்லாமே செய்யறாங்க. வீட்டு வைத்தியங்கள்லாம் செய்தும் அது வந்து எதுவுமே சரியாகிறதே இல்லை. அன்னைக்கு இரவு முழுக்க அவங்க என்ன பண்றாங்கன்னா, அது ஒரு மாதிரி ஊறல் எடுக்கும் இல்லையா, தோல் ஸ்கின்ல ஏதாவது இது பண்ணா ஊறல் எடுக்கும்ல, அந்த மாதிரி பண்றதுனால அவங்க அப்படியே சிராய்ச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, அந்த கை கால் முழுக்க. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த அக்கி அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி புண் மாதிரி அவங்க உடம்புல எல்லாம் வர தத்து தத்தா வர ஆரம்பிச்சிருது அங்கங்க. உடனே அங்க இருக்கிற எல்லா பெரியவங்க கிட்டயும் அவங்க கேக்குறாங்க, என்னாச்சுன்னு பாருங்க அப்படின்னு. உடனே அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது பாக்குறதுக்கு வந்து அக்கி மாதிரி தெரியுதுன்னு ஒரு சிலர் சொல்றாங்க. ஒரு சிலர் வந்து இது பாக்குறதுக்கு படை மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. உடனே என்ன பண்றாரு அப்பா, சரி ஒரு நாட்டு மருந்து கடைக்கு அம்மாவை கூட்டிட்டு போறாங்க. அங்க கூட்டிட்டு போயிட்டு சில மருந்துகள் எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. இது அக்கி படை மாதிரி இல்ல, இதுக்கு வந்து சில விதிமுறைகளா கொடுக்குறாங்க. இந்த கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது, ஸ்கின்னுக்கு அலர்ஜி வர்ற மாதிரி இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பத்திய சாப்பாடு லிஸ்டே கொடுத்துடுறாங்க. அந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடும்போது எந்த ஒரு ஸ்ட்ரென்த்துமே அம்மாக்கு இருக்காது. அம்மா வந்து நிலத்துல வேலை செய்ய முடியாது. இருந்தாலும் இந்த உடம்பு குணமாகணுன்றதுக்காக அம்மாவும் அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிடுறாங்க. ஆனாலும் நாளுக்கு நாள் அந்த உடம்புல இருக்கிற அந்த புண்கள் வந்து அதிகமாகுதே தவிர குறையவே மாட்டேங்குது. தினமும் இரவு வந்து அம்மா என்ன பண்றாங்கன்னா, குழந்தைகளுக்கு வந்து எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் கொடுத்து படுக்க வச்சுட்டு நைட்டு முழுக்க அந்த கை காலெல்லாம் அப்படியே வந்து சொரிஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சொரிய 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 என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு இதமா இருக்கு, ஆனாலும் மறுபடியும் மறுபடியும் சொரியணும்னு தோணிக்கிட்டே இருக்கு. அவங்க வந்து அந்த கிராமத்து பெண்கள் பொதுவாகவே வந்து சேலை உடுத்துற வழக்கம் இருக்கும். சேலை உடுத்தும் போது எங்கெங்கெல்லாம் அந்த சேலை படுதோ அந்த இடமெல்லாம் இன்னும் அதிகமா அரிக்கும். அது மட்டும் இல்ல, சேலை அரிக்கிற இடத்துல வேலையெல்லாம் செய்வாங்க இல்லையா, அப்ப அவங்களுக்கு அந்த வியர்வை துளிகள் வரும். அந்த வியர்வை துளிகள் எங்கெல்லாம் படுதோ அந்த இடமும் அதிகமா அரிக்கும். கரண்ட் ஏதாவது ஆஃப் ஆயிடுச்சுன்னா அம்மாக்கு அவ்வளோ எரிச்சலா இருக்கும். ஐயோ என்னால முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா வந்து என்னன்னா ஒரு நாளைக்கு 2 முறை குளிக்கிற ஆளு. காலையில வேலைக்கு போறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு போவாங்க, திரும்பவும் நிலத்துல வேலை செஞ்சுட்டு மறுபடியும் ஈவினிங் வந்து குளிக்கிற ஆளு. இப்போ உடம்பு முழுக்க அந்த மாதிரி புண்கள் இருக்கிறதால அவங்களால தேய்ச்சி குளிக்க முடியறது இல்ல. அதனால ஒரு கஷ்டம் அவங்களுக்கு. அப்படியே மீறி இந்த புடவை கட்டி இருக்கிறதுனால அதனால அவங்க அந்த புண்கள் எல்லாம் அதிகமாயிடுது. அதில் சொரியறதுக்காக அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, கையில சொரிஞ்சு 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 ஒரு கட்டத்துக்கு முடியாம நம்ம விசிறி இருக்கும் இல்லையா, அந்த விசிறியோட கை பாகம் பிடிக்கிற பாகம் இருக்குல்ல, அந்த கைப்பிடி, அதை பிடிச்சி அப்படியே திருப்பி வச்சு சொரிய ஆரம்பிச்சிருவாங்க அம்மா. எல்லா இரவு நேரத்துல அவங்க சொரியிற சவுண்டு வந்து நல்லா அப்படியே கேட்குமா. அப்புறம் சில நேரத்துல நடு இரவு வரைக்கும் அழுதுகிட்டே இருப்பாங்களா, அந்த அழுகுரல் சத்தமும் கேட்குமா. அம்மாக்கு இது எப்போதான் சரியாகும் அப்படின்ற மாதிரி குழந்தைகளுக்குள்ள வந்து ஒரு கான்வர்சேஷனே போகும். அம்மாக்கு எப்போ இது சரியாகும், அம்மா மறுபடியும் பழைய மாதிரி ஆயிடுவாங்களா, அம்மா ஆக்டிவா இருப்பாங்களா, ஏன் அம்மாக்கு இப்படி நடந்துச்சு அப்படி குழந்தைகளுக்குள்ள ஒரு குழப்பமே வர ஆரம்பிச்சிடும். அப்பா வந்து வேலை செய்வாரு, இதை பண்ணுவாரு, நாட்டு மருந்து கடைக்கு கூட்டிட்டு போவாரு. அது சரியாகிற மாதிரியே தெரியல. இப்படியே பல நாள் போயிட்டு இருக்கு. அம்மாக்கு வந்து அப்பா மேல ஒரு கோவம், தன்னை வந்து ஒரு நல்ல டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் இது என்னன்னு பார்க்காம இப்படி பண்ணிட்டு இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் எதோ மருந்து சொல்றாங்க, அதையெல்லாம் சாப்பிடுறோம். அம்மாக்கு வந்து இன்னொரு நாள் என்ன ஆகுதுன்னா, அவங்க உறவினர் வீட்டுல ஒரு டெத்து நடக்குது. அந்த டெத்துக்கு போகும்போது என்னன்னா, ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சி அழுகிறது வழக்கமா இருக்கும். அப்படி அம்மா கிட்ட வந்து யாருமே அழுகிறது இல்லை. அண்ணி, சித்தி, அந்த மாதிரி எவ்வளோ பேர் இருந்தாலும் யாரும் அம்மா கிட்ட வந்து ஒரு நலம் விசாரிச்சு அழுகிறது கூட இல்லை. அப்பதான் இவங்களுக்கு தெரியுது தான் எந்த அளவுக்கு தன்னுடைய அந்த ஸ்கின் டிசீஸ் வந்து அதிகமாயிடுச்சு அப்படின்றத அம்மா உணர்ந்து வீட்டுக்கு வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. நான் என்ன தவறு செஞ்சேன், என்னுடைய வீட்டு வேலைகளை பார்த்தேன், என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் வாழ்றேன், என்னுடைய கணவனை நல்லா பாத்துக்கிறேன், நான் என்ன தவறு செஞ்சேன், நான் ஏதாவது தவறு செஞ்சிருந்தா எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கிடைச்சிருக்கணும், நான் எதுவுமே செய்யாம எனக்காக எதுக்கு இவ்வளோ தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் அப்பா கிட்டே சொல்லிடுறாங்க, கோவப்படுறாங்க, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேனே, உங்களுக்கு வந்து என்னை பத்தி எதுவுமே அக்கறை இல்லையா அப்படின்னு சொல்லி கோவப்படும் போது அப்பா என்ன பண்றாரு, சரி வா ஒரு நாள் அந்த ஆங்கில மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அவங்க கிட்ட கொடுக்குற மெடிசனும் அவங்களுக்கு எதுவுமே சரியாகல. நாளுக்கு நாள் சரியாகும்னு பார்த்தா நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. அம்மாக்கு ஒரு கட்டத்துல ஒரு பயமே வந்துருச்சு, தன்னால இதுக்கு மேல பழைய மாதிரி வர முடியாதோ, தன்னால எதுவுமே செய்ய முடியாதோ, தன்னுடைய பிள்ளைகளை யார் பார்த்துப்பாங்க, தன்னுடைய கணவரை யார் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி பல குழப்பத்துல ஆழ்ந்துடுறாங்க அம்மா. அந்த நேரத்துல வந்து அடுக்கலையில வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அப்பா வந்து என்ன சொல்றாரு, ஒரு காஃபி கொடு அப்படின்னு சொல்றாரு. காஃபி போட்டு எடுத்துட்டு வரும்போது அந்த அடுக்கல்ல வேலை செய்யும் போது அந்த வேர்த்து ஒழுகும் இல்லையா, அது வந்து அந்த புண்கள் எல்லாம் பட்டு அம்மாக்கு ரொம்ப எரிச்சல் ஆயிடுது. கோவமா எப்பயுமே அப்பா கிட்ட வந்து சிடு சிடுன்னு விழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ ஒரு நாள் இதே மாதிரி போயிட்டு இருக்கு. நைட்ல அழுதுகிட்டே இருக்கிறாங்க. விடிய காலையில தான் அம்மா தூங்குற சவுண்டே கேட்கும். மற்ற நேரத்துல எல்லாமே அதை சொரிஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். குழந்தைகளுக்கும் சரி, இது எப்பதான் சரியாகும்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற நேரம் வந்துட்டே இருக்கும்போது ஒரு நாள் வந்து அப்பா என்ன கேக்குறாருன்னா, எனக்கு சாப்பாடு போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அம்மா வந்து லேட்டா எழுந்தனால சரியாவே சமைக்க முடியல அவங்களால, உடல் நலமும் அவங்களுக்கு ஒத்து வரல, அதனால கொஞ்சம் அப்படி இப்படி உப்பு அதிகமா காரம் அந்த மாதிரி சமைச்சிடுறாங்க. உடனே அப்பா வந்து என்ன சமைக்கிற, நீ வர வர சமைக்கிறதே சரியில்லை அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க. திட்டும் போது இவர் அம்மாக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துருது. எல்லாத்தையும் எடுத்து போட்டு உடைச்சி கத்தி, நீங்க என்னை பத்தி உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் கூட இதுவாகல, என்னை பத்தி நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க அந்த மாதிரி சொல்லும் போது இது வரைக்கும் தன்னுடைய மனைவி அந்த அளவுக்கு கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லையேன்னு சொல்லிட்டு அப்பாக்கு கைகள் எல்லாம் அப்படியே நடுங்க ஆரம்பிச்சிருது. ஐயோ, தன்னுடைய மனைவிக்கு ஏதோ ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, இதுக்கு வரைக்கும் நம்ம இருந்தது போதும், இதுக்கு மேல நம்ம இப்படி இருந்தோம்னா தன்னுடைய மனைவி இழக்கிற சூழ்நிலை கூட வந்துரும் அப்படின்னு சொல்லி அப்பாக்கு வந்து கை கால்கள் நடுக்கம் ஆயிடுது. உடனே வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த வெந்நீர் இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே வச்சு வச்சு அந்த மருந்துகள் எல்லாம் அது மேல அப்படியே அந்த இது புண்ணு மேல போட்டு ஆற விடுறாங்க. அப்படியோ அது சரியாகிறது இல்ல. உடனே என்ன பண்றாங்கன்னா அம்மாவை வந்து வெளியூர் ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது பார்த்து கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரிய அண்ணன் சொல்றாரு. சரி அப்படியே கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. அப்போ வந்து என்ன பண்றாங்க, அம்மா சாப்பாடெல்லாம் எடுத்து தன்னுடைய குழந்தைகளுக்கு வந்து தன்னுடைய கைகளால ஊட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்க வந்து ஒரு பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, ஏமா உனக்கே இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, நீ வந்து உன் பிள்ளைகளுக்கு எடுத்து சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிறியே, அவங்களுக்கும் இந்த மாதிரி வந்துருச்சுன்னா வளர வேண்டிய பிள்ளைகள் இல்லையா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அம்மாக்கு வந்து நான் இவ்வளோ நாள் வாழ்றதே என்னுடைய பிள்ளைகளுக்காகவும் என்னுடைய கணவருக்காகவும் தான், இப்போ அதுவே இப்படி ஆயிடுச்சு, இந்த அம்மா இப்படி சொல்றாங்களே இந்த பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாயிடுது. இரவு முழுக்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. மறுபடியும் மன உளைச்சல் இன்னும் இன்னும் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிடுது.
இதே மாதிரி போயிட்டு இருக்கு. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலான்னு போறாங்க. அது என்ன ஹாஸ்பிட்டல்னா, கும்பகோணத்துல தொழுநோயாளிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான மருத்துவமனை. அங்க வந்து போகும்போது வெளியில கீழே இறங்கிட்டு அங்க அட்ரஸை விசாரிக்கிறதுக்காக ஒரு டீ கடை கிட்ட போறாங்க. அம்மாக்கு வந்து சூடா டீ வாங்கி கொடுக்குறாங்க. ஆனா அம்மாவால அது குடிக்கவே முடியறது இல்ல. சூடா குடிச்சாதான் அவங்களுக்கு வந்து உடனே மேல உடம்பெல்லாம் எரியிற மாதிரி ஆயிரும், வேத்து ஒழுகும். அதனால அதையுமே ஆற வச்சுதான் அம்மா குடிக்கிறாங்க. அப்ப நினைச்சுக்கிறாங்க அவங்களுடைய குலதெய்வத்தை, சொக்காயி நான் வந்து உனக்கு புடவை சாத்துறேன், என்னை எப்படியாவது இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில கொண்டு வந்துரு தாயி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேண்டாத தெய்வம் இல்ல, அவங்களுடைய குலதெய்வத்தை நல்லா வேண்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ உள்ள போலான்னு அந்த தொழுநோய் ஹாஸ்பிட்டலுக்கு உள்ள போகும்போது என்ன ஆகுதுன்னா, அங்க பாக்குறவங்களை எல்லாரையும் பார்க்கும்போது ஒரு சிலருக்கு எப்படி இருக்குன்னா கைகள் பாதி பாதி கட்டாயிட்டு இருக்கு. சில பேருக்கு வந்து அப்படியே கைகளோட நகங்கள் எல்லாம் அழுகி அந்த மாதிரி இருக்கு. சில இதுல ரத்தங்கள் ஒழுகுது, சில இதுல தண்ணி ஒழுகுது, முகம் மூக்கு அந்த மாதிரி அவங்களுடைய அங்க லட்சணங்கள் எல்லாமே சிதைஞ்சு கிடக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது அம்மாக்கு வந்து தாங்க முடியாத வேதனை ஆயிடுது. இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு அந்த ஸ்மெல்லை விட்டு வெளியில போயிட்டா போதும் அப்படின்ற அளவுக்கு அவங்களோட முடியாம அந்த மாதிரி இருக்கிறாங்க. அப்போதான் வந்து வெள்ளை அங்கி உடை போட்டுக்கிட்டு ஒரு அம்மா வராங்க. அவங்க லேடி, அவங்க அந்த லேடி டாக்டர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒயிட் கோட் போட்டுட்டு இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்கள எல்லாமே பாக்குறாங்க. பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, அந்த மேரி மேடம் என்ன சொல்றாங்கன்னா, 1.5 வருஷமா இருக்குன்னு சொல்றீங்க, நீங்க ஏன் இவ்வளவு நாள் வந்து இதை பார்க்காம விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இவங்க தான் நான் நாட்டு மருந்து அப்படி எல்லாமே நாங்க ட்ரை பண்ணோம், அதனாலதான் நாங்க இங்க வரல அப்படின்னு சொன்னோடனே, சரி பரவாயில்லைங்க, ஒன்றும் பதட்டப்பட வேண்டாம், நீங்க வந்து பிளட் டெஸ்ட் கொடுத்துடுங்க, ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து திரும்பி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப பிளட் டெஸ்ட் வந்து கொடுக்கறதுக்காக போறாங்க. அப்ப வந்து அவங்களோட சின்ன தம்பி வந்து கேக்குறான், அம்மாக்கு சரியாயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அவங்க பெரிய அண்ணா இருக்காருல்ல, அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அம்மாக்கு கண்டிப்பா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பிளட் டெஸ்ட்டுக்காக அம்மாவை கொடுத்துட்டு வீட்டுக்கும் போறாங்க. அம்மாவை கூட்டிட்டு குலதெய்வம் கிட்ட அம்மா போகும்போது மறுபடியும் வேண்டிக்கிட்டே இருக்கிறாங்க, எப்படியாச்சும் வந்து இது சரியாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. பிளட் டெஸ்டோட ரிப்போர்ட் வந்து ஃபாரின் டாக்டர் பார்த்துட்டு அவர் அதுக்கப்புறம் சொல்லுவாரு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே என்னன்னா, பழனி கோயிலுக்கு வந்து மொட்டை அடிக்கிற அப்படின்னு எல்லாம் வேண்டிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த ஒரு வாரத்துக்குள்ள தனக்கு ஏதாவது இந்த மாதிரி தொழுநோய் அந்த மாதிரி இருக்குமா, அப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது, என்னுடைய பிள்ளைகளை வந்து நான் பாத்துக்க முடியாம போயிடக்கூடாது, நான் ஒரு தடவை என்னுடைய குழந்தைகளுக்கு வந்து சாப்பாடெல்லாம் ஊட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு சாதம் எல்லாம் பிசைஞ்சு அவங்க குழந்தைகளுக்கு எல்லாம் ஊட்டி விட்டுட்டு போறாங்க. அப்போ ஒரு வாரமா ஆயிடுச்சு. அங்க போகும்போது பயந்துகிட்டே போறாங்க. பிளட் டெஸ்ட் கொடுத்துருக்குறோம், இன்னைக்கு ரிப்போர்ட் வருது, என்னவா இருக்கும், நம்மளுக்கு தொழுநோயா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வர கொஞ்சம் நேரமாகுது. இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. டாக்டர் வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் வந்துருச்சு, ஆனா அதுல இருக்கிறது வந்து என்னன்னா உங்களுக்கு தொழுநோய் எல்லாம் கிடையாதுங்க, உங்களுக்கு நார்மலா பூச்சிக்கடி வந்த அதனால வந்ததுதான் இந்த டிசீஸ், ஸ்கின் டிசீஸ். மற்றபடி உங்களுக்கு தொழுநோய் எல்லாம் கிடையாது. இதை வந்து கொஞ்ச நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா எல்லாத்தையுமே சரி பண்ணிடலாம். ஆனா நீங்க வந்து அதுக்கு இங்கே கொஞ்ச நாள் இருக்கணும், இருந்து நீங்க இதெல்லாமே சரி பண்ணிக்கணும், அடிக்கடி இங்க வந்தும் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான சேலைகள் எல்லாம் நீங்க உடுத்தக்கூடாது, பியூர் காட்டனால செஞ்ச சேலைகளை தான் நீங்க உடுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது அப்பா வேக வேகமா வீட்டுக்கு போறாரு. அவங்களுடைய நிலத்துல விளைஞ்சிருக்கு இல்லையா பருத்தி, அந்த பருத்தி எல்லாம் நல்லா வெடிச்சு அம்மா வந்து கஷ்டப்பட்டு உருவாக்கின பருத்திகள் இல்லையா அதெல்லாம், அதுல நல்லா பருத்தி வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் எடுத்து அப்பா வந்து என்ன பண்றாருன்னா அம்மாக்காக புடவைகள் நெஞ்சு பியூர் காட்டன்ல எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே அந்த நர்ஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது என்ன அப்படின்னு கேட்கும்போது, இது வந்து தூய பஞ்சால செஞ்ச காட்டன் ட்ரெஸ்ஸுமா, இது வந்து அம்மா கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட கொடுக்க சொல்றாங்க. அம்மா வந்து அந்த துணியை வாங்கும்போது அப்படியே எப்படி உணர்றாங்கன்னா, அந்த துணி அப்படியே தன்னுடைய கன்னங்களோட ஒட்டிக்கிறாங்க. ஒத்திக்கிட்டு நினைக்கிறாங்க, இதுக்காக நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். இப்போ அம்மா வந்து குழந்தைய பெத்தெடுத்துட்டாங்க, அந்த குழந்தை வயிற்றுக்குள்ளே வளர்ந்துருச்சு, குழந்தைய பெற்றெடுத்துட்டாங்க. இப்போ முதல் முதல்ல அந்த குழந்தையுடைய தொடுதல், அந்த ஸ்பரிசத்தை வந்து எப்படி உணர்வாங்களோ அந்த மாதிரி அந்த சேலையை எடுத்து கன்னத்துல வச்சுக்கிட்டு அப்படியே அந்த மென்மையை வந்து உணர்றாங்க. இதுக்காக தானே நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மாரோட இறுக்கி வச்சு அணைச்சிக்கிட்டு அந்த பருத்தி செடிகளை அப்படியே யோசிச்சுக்கிட்டே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இது எல்லாமே சரியாயிடும், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. அம்மா வந்து அதுக்கப்புறம் அப்படியே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இந்த கதையை வந்து செந்தில் ஜெகநாதன் அவர்கள் முடிச்சிருக்கிறாரு. இதுல என்னன்னா, ஒவ்வொரு வீட்லயும் அம்மாக்கள் இருப்பாங்க. அம்மாக்கள் வந்து தன்னுடைய வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையுமே செய்வாங்க. தன்னுடைய பிள்ளைகளுக்கு தேவையானது, கணவனுக்கு தேவையானது, எது செஞ்சா நம்மளோட குடும்பம் வந்து அடுத்த நிலைமைக்கு போகும், முன்னேறி எப்படி போகும், அப்படி எல்லாமே யோசிப்பாங்க. ஆனா தன்னை பத்தியும் தன்னுடைய உடல் நலத்தை பத்தியும் அதிகமா யோசிக்க மாட்டாங்க. ஏதாவது ஒண்ணுன்னா வெளியில சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. இந்த கதையை படிக்கும்போது ஏதோ ஒரு விதத்துல ஒவ்வொரு வீட்லயும் இருக்கிற அம்மாக்களுடைய ஞாபகங்கள் கண்டிப்பா வரும். அவங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே நமக்கு ஞாபகம் வரும். அம்மாக்கள் வந்து வாழும் தெய்வங்கள், அவங்கள நம்ம நல்லா பாத்துக்கணும். இந்த கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ATS Happy World சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, பெல் பட்டனை அமைத்தி வச்சுக்கோங்க. நன்றி.